Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
இல்ல, தலைவர் பஸ்ல மாமூல் வாங்குறியா? என்ன?
ஏன் சரக்கடிச்சிட்டு வண்டியை எடுக்கிற? நீ வாங்கி கொடுத்த மாதிரி பேசுற.
போதை போட்டு வண்டி ஓட்டாத தலைவரா?
அரசு டிரைவர் Vs பயணிகள்.
தலைவரா?
நீ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் போதை போடுறேன்.
ரவுண்டு கட்டிய கள்ளக்குறிச்சி மக்கள்.
எல்லாரும் பேசுறது முறையா பேசுறான்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சி பேருந்து நிலையத்திலிருந்து தினமும் மாலையில் கிராம பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அப்படி இந்திலி, மேலூர், சிறுவாத்தூர், புக்கிரவாரி வழியாக ஈரியூர் என்ற கிராமத்திற்கு செல்லக்கூடிய தடம் எண் 36 என்ற அரசு பேருந்தை ஓட்டுநர் ஒருவர் இயக்கியுள்ளார். மாலையில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்திலிருந்து கிராம பகுதிகளுக்கு பேருந்து செல்ல இருந்த நிலையில் பேருந்து ஓட்டுநர் மதுபோதையில் இருப்பதை பயணிகள் கண்டுள்ளனர். அப்போது பேருந்து ஓட்டுநர் மதுபோதையில் இருப்பதாக அங்கிருந்த நேர காப்பாளர் அலுவலகத்தில் பயணிகள் முறையிட்டனர். அப்போது பயணி ஒருவர் போதை போட்டுக்கொண்டு வண்டியை ஓட்டாதே என்று கூறிய போது அதற்கு ஓட்டுநர் நீ வாங்கி கொடுத்துதான் நான் போதை போட்டிருக்கேனா என அந்த பேருந்து ஓட்டுநர் பயணிகளிடம் எதிர்கேள்வி கேட்டு ஆவேசப்பட்டார். அப்போது பயணி ஒருவர் யோ மரியாதை குறைவா பேசாத என எச்சரிக்க அந்த ஆளு என்ன பேசுறான்னு பாருங்க என ஆவேசமாக பேசினார். மேலும் வண்டியில ஏறுறதுக்கு முன்னாடி சரக்கு அடிச்சிருக்கியான்னு செக் பண்ணணும், நீ ஸ்டேஷனுக்கு வா என சொல்ல, யோ நான் ஏன் ஸ்டேஷனுக்கு போகணும், வேணும்னா ஸ்டேஷனை இங்க அழைச்சிட்டு வா என பதில் கொடுக்கிறார். நேர காப்பாளர் எவ்வளவோ இரு தரப்பையும் சமாதானம் செய்தும் இருவரும் ஆபாசமாக பேசுவதை நிறுத்தவில்லை. மேற்கொண்டு பயணிகளின் சரமாரியான கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாத அந்த ஓட்டுநர் பயணிகளை ஆபாச வார்த்தைகளால் வறுத்தெடுத்தார். ஓட்டுநர் தொடர்ந்து பயணிகளிடம் வாக்குவாதம் செய்து கொண்டே இருந்த நிலையில் பயணிகள் இந்த ஓட்டுநர் பேருந்து இயக்கக்கூடாது என நேர காப்பாளர் அலுவலகத்தில் முறையிட்டனர். இந்த பிரச்சனை கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
இல்ல, தலைவர் பஸ்ல மாமூல் வாங்குறியா? என்ன காரணம்? 5 பேர் நின்று நைட்டு ஏன் நிறுத்தாம வந்தா?
போதை போட்டு எதுக்கு வண்டி
இப்ப வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? யோ, இப்ப 10 நிமிஷம் நிக்குது இல்லையா வண்டி? இப்ப 10 நிமிஷம் வண்டி நிக்குதா இல்லையா?
அந்த ஆளு.
வண்டி கிட்ட போ.
எடுக்க போறேன்.
என்ன டைம் இல்ல உனக்கு?
நீ எதை வேணாலும் எடியா, எதை வேணாலும் எடு.
இந்த மாதிரி போதை போட்டு வண்டி ஓட்டாத தலைவரா?
ரைட்டு, நீ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் போதை போடுறேன்.
நீ பேசுற வார்த்தை அப்படிதானே இருக்குது.
அப்படிதான் இருக்கும்.
என்ன நான் வாங்கி வர தரேன்.
சரி, வா, ஸ்டேஷன் செக் பண்ணுவோம்.
நீ ஸ்டேஷன் இங்க வர சொல்லு.
நிறுத்து வண்டி.
இங்க வர சொல்லியா?
வர சொல்றேன்.
இங்க வர சொல்லியா? இங்க
நீ பாப்பா, நீ எடு பாப்பா வண்டியை.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.